ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அஸ்ஸாம் மாநிலத்தின் தலைநகர் கவுஹாத்தியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துல நீலாத்ரி மலை மேல் அமைந்துள்ள அன்னையின் சக்தி பீடமான காமாக்யா கோவில இன்னைக்கு நாம தரிசனம் செய்ய போறோம். இக்கோவில் சக்தி பீடங்களில் முதன்மையான கோவிலாக போற்றப்படுகிறது. நீலாத்ரி மலையின் மேல் குடிக்கொண்டிருக்கும் தேவி தசமகா வித்யைக்கு அதிபதி என்று போற்றப்படுகிறார். இந்த மலையில பத்து தேவிமார்களுக்கும் தனி கோவிலில் குடிக்கொண்டு அருள்பாலிக்கிறார்கள். இத்தலம் ஒரு அக்ஷர பீடமும் கூட. அசைவற்று நின்ற பிரம்மத்தின் அசைவே ஒலி. அந்த அசைவே சக்தி. ஒவ்வொரு ஒலியும் ஒவ்வொரு சக்தியின் தோற்றம். அவை அனைத்தும் இணைந்தே இந்த பிரபஞ்சம் உருவானது. எல்லா எழுத்துக்களுக்கும் அடிப்படையாக விளங்கும் எழுத்து ஆ எனும் எழுத்துக்குரிய வடிவமாக அன்னை காமாக்யா இத்தலத்திலே விளங்குகிறார். அது மட்டுமல்ல, ஓம் என்ற பிரணவத்தின் முதல் ஒலி வடிவமாக திகழ்வது ஆ என்ற உயிர் எழுத்து. ஆ என்பதை உச்சரிக்கும் போது அடி வயிற்றில் ஒரு சலனம் ஏற்படுவதை நாம உணரலாம். அவளே யோனி பீடமான காமாக்யா தேவியாக இங்கே வீற்றிருக்கிறார். முக்கோண தத்துவத்தின் மூல நாயகி அவள். இத்தலம் அன்னையின் யோனி பகுதி விழுந்த தலம். பைரவர் உமாநாத், தீர்த்தம் பிரம்மகுண்டம் மற்றும் சௌபாகிய குண்டம். முக்காலத்துல இப்பகுதி காமரூப ஹரிக்ஷேத்திரம், பிரக்ஜோதிஷபுரம், காமகிரி, காம யோனி மண்டலம், மகாமாயஸ்தலம், நீலாஞ்சலம், நீல பர்வதம் என்ற பெயர்களால் அழைக்கப்பட்டது. காமாக்யா கோயில் பற்றிய குறிப்பு மகாபாரதத்துல இருக்கு. விராட பர்வம் மற்றும் பீஷ்ம பர்வத்துல அர்ஜுனன், தர்மர் ஆகியோர் காமாக்யா தேவியை வழிபட்டதாக குறிப்புகள் இருக்கிறது. தந்திர சூடாமணி, காளிகா புராணம், வேதவியாசரின் தேவி பாகவதம் ஆகியவை இத்தலத்தின் பெருமையை எடுத்து கூறுகிறது. ஒருமுறை பிரம்மதேவனுக்கு தன் படைப்பு தொழிலால் எல்லா உலகங்களையும் படைத்து அதில் வாழும் எல்லா உயிர்களையும் படைப்பதனால் தானே சிறந்தவன் என்ற கர்வம் தோன்றியதாம். அவருடைய கர்வத்தை பங்கம் செய்ய அன்னை தன் கூந்தலில் இருந்து ஒரு அரக்கனை உற்பத்தி செய்தாள். அவனுக்கு கேசிகன்னு பெயர். மிகவும் கோரமாக இருந்த கேசிகனை பார்த்து பயந்து போன பிரம்மதேவன் அன்னை பரமேஸ்வரியிடம் தன் தவற்றுக்கு மன்னிப்பு கேட்க தான் உண்டாக்கிய அரக்கனை தானே எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலால் ஒரு மலையையும் அதில் தனக்கு ஒரு கோவிலும் கட்டும்படி பிரம்மதேவருக்கு உத்தரவிட்டார். அதன்படி நீலாத்ரி மலையையும் அங்கே நிறைய துளசி செடிகளையும் நந்தவனமாகவும் பிரம்மதேவன் அமைத்து இக்கோவிலை கட்டினான் என்கிறது தல புராணம்.
மிகவும் பழமையான இக்கோவில் பத்தாம் நூற்றாண்டில் அசாம் மன்னர்களால் புதுப்பித்து கட்டப்பட்டது. பின்பு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. கடல் மட்டத்தில் இருந்து எழுநூறு அடி உயரத்துல மலை மேல கட்டப்பட்ட இந்த கோவில் கவிழ்த்து வைத்த கும்பம் போல ஒரு பெரிய கோபுரத்துடன் நான்கு பக்கமும் மாடத்துடன் காட்சியளிக்கிறது. கோவிலை அடுத்து இரண்டு தீர்த்தங்கள் பிரம்மகுண்டம் மற்றும் சௌபாகிய குண்டம் காணப்படுகிறது. கோவிலுக்கு வருவோர் முதலில் தீர்த்தத்தில் உள்ள நீரில் நீராடிவிட்டு அல்லது தலையில் இப்புனித தீர்த்தத்தை தெளித்து கொண்ட பின் கோவிலுக்கு செல்கிறார்கள். உள்ளே குகை போன்ற அமைப்பு. பத்து படிக்கட்டுகள் இறங்கி கீழே சென்றால் ஒரு மண்டபம். அதை சுற்றி நான்கு பக்கமும் தாழ்வாரம் புலப்படுகிறது. அந்த மண்டபத்தில் காமாக்யா தேவியின் உற்சவ மூர்த்தி இருக்கிறது. இறைவனின் மேல் அமர்ந்திருக்கும் கோலத்துல அன்னை அங்கு காட்சி கொடுக்கிறார். இரண்டு பக்கமும் அன்னைக்கு விநாயகர் மற்றும் ஸ்கந்த பெருமான் வீற்றிருக்கிறார்கள். அருகிலே ஏராளமான சாலகிராம மூர்த்திகள். உள்ளே வேறு எந்த வெளிச்சமும் கிடையாது, தீபம் எரிந்து கொண்டிருக்கிற விளக்கு வெளிச்சத்தை தவிர. உற்சவ மூர்த்திகளை சுற்றி வந்த பின் அம்பிகைக்கு நேர் பின்புறம் ஒரு வாயில் தென்படுகிறது. அதன் வழியாக கிட்டத்தட்ட ஐம்பது படிக்கட்டுகள் கீழே இறங்கி சென்றால் அன்னையின் கர்ப்ப கிரகத்தை நாம அடையலாம். கர்ப்ப கிரகத்தில் எண்ணெய் விளக்கின் வெளிச்சத்தை தவிர வேறு விளக்குகள் அங்கு கிடையாது. கர்ப்ப கிரகத்தில் ஒரு பெரிய பள்ளம் போன்ற அமைப்பில் அன்னையின் பீடம் அமைந்திருக்கிறது. மேருவாக போற்றப்படும் சிறிய மலை பாறை போன்ற மேடையை சுற்றி தண்ணீர் போய்கொண்டே இருக்கிறது. தண்ணீருக்கு அடியில யோனி பீடம் அமைந்துள்ளது. அங்கே பூஜை செய்யும் பண்டாக்களின் உதவியுடன் பக்தர்கள் பீடத்தின் மீது கை வைத்து அன்னையை உளமாற வேண்டி வணங்குகிறார்கள். அன்னையின் யோனி பீடமாக கருதப்படும் மங்களகரமான இடம் இதுவே. அத்துணை உயிர்களின் தோற்றத்திற்கும் ஆதார பீடம் இது. இங்கே வந்து அன்னையை இத்தோற்றத்தில் பூஜிப்பவர்க்கு பெண்களை கேலிக்குரியவர்களாக, காமத்திற்கு உரியவர்களாக நினைக்க தோன்றாது. அத்துணை உயர்ந்த நிலையில் இந்த பீடம் அமைந்துள்ளது. யோனி பீடத்திற்கு பக்கத்திலேயே லக்ஷ்மி தேவி மற்றும் சரஸ்வதி தேவியின் சுயம்பு மூர்த்தங்களையும் வைத்து வழிபடுகிறார்கள். வைஷ்ணவி தேவி கோவில் போல இங்கு மூன்று தேவியருக்கும் அரு உருவ அமைப்பில் பூஜைகள் செய்யப்படுகிறது. அன்னையை வணங்கி படியேறி மேலே வரும் பொழுது உலோகத்தால் செய்யப்பட்ட காமேஸ்வரர் காமேஸ்வரி சிலைகள் எட்டு வித அமைப்பில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருப்பதையும் பார்க்கலாம். பிரகாரத்தில் தசமகா வித்யாவாக பத்து தோற்றங்களுடன் தேவி அருள்பாலிக்கிறார். மங்களச்சண்டி, அன்னபூரணி, நீலகண்ட மகாதேவர், மானசாதேவி சிற்பங்கள் பிரகாரத்துல செதுக்கப்பட்டுள்ளிருக்கு. கோவிலை சுற்றி வரும் பொழுது மூலஸ்தானத்திற்கு எதிரே பலிபீடம் தென்படுகிறது. இக்கோவிலில் பல விதமான மிருக பலிகள் கொடுக்கப்படுகிறது. அன்னையின் தரிசனம் செய்துவிட்டு வெளியில் செல்லும் பொழுது காளி தேவி தன் ஆயுதங்களுடன் சுடுகாட்டில் காட்சி தருவதையும் பார்க்கலாம். கோவில் பற்றி மேலும் பல அரிய தகவல்களையும் அருகில் அமைந்துள்ள பல கோயில்கள் பற்றி நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.